Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இப்போ வீடியோவில் நம்ம என்ன எடுத்துகிட்டு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பொன்னில் 10 பொடி செயின், 8 பொடி செயின் எல்லாமே செயின் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க வச்சுக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ் அவேவும் கொடுத்துடலாங்க. இந்த அழகான கோதுமை செயின் தான் உங்களுக்கு இந்த வீடியோ கிவ் அவே. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த கிவ் அவேல பங்கு பெறணுங்க. எல்லாருக்குமே வாட்ஸ்அப் மூலயமா நம்ம கிவ் அவே கொடுத்துட்டு தான் இருக்கோம். இந்த ஐம்பொன்னில் ஒரு மீடியம் சைஸ் 8 பொடி செயின் தான் இந்த கிவ் அவேவாக கொடுக்க போகிறோம். இந்த கிவ் அவேல நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணால் நம்ம வீடியோவுக்கு நல்ல ஒரு லைக்ஸ் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெஸ்ட்டாக கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக யார் பெஸ்ட்டாக கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு இந்த கிவ் அவேவை அனுப்பிச்சி வைப்போம். நிறைய பேருக்கு நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். நீங்களும் வின் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பாருங்கள். 10 பிடி செயின், 8 பிடி செயின் எல்லாமே மிக்ஸ்டாக பார்க்கலாம். எல்லாமே ஐம்பொன்னில் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் உங்களுக்கு கேரண்டியில் வரும். நம்மக்கிட்ட நிறைய பேர் செயின் கலெக்ஷன்ஸ் வாங்கியிருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே நம்ம குவாலிட்டி தெரியும். ரொம்பவே நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு 2-3-4 இயர்ஸ்க்கு மேலே மெயின்டைன் ஆகும் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற மாடல் பாருங்கள். இது 10 பிடி செயின், ஐம்பொன்னில் கேரண்டியில் வருங்க. நல்ல ஒரு ஃப்ளவர் மாடல் மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன், ஒரு மாதிரி எஸ் மாடல்னு சொல்லலாம். உங்களுக்கு ஷைனிங் ஒர்க் வச்சா மாதிரி பேட்டர்ன். 30 இன்ச்சஸ் லாங்குங்க. செக் பண்ணிக்கோங்க. 30 இன்ச்சஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் பேட்டர்ன். ஐம்பொன்னில் கேரண்டியில் வந்துடும். ஒரு செயினோட விலை நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் 700க்கு மூவ் பண்ணிகிட்டு இருந்ததும் இப்போ நம்ம 600 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க செயின். 599 மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஐம்பொன்னில் கேரண்டியில் 10 பிடி செயின். இப்போ நீங்கள் மாடல் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பேட்டர்ன் பார்த்துக்கோங்க. ஒரு மாதிரி ஃப்ளவர் மாடல் மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் ரொம்ப நல்லாயிருக்கும். கெட்டி செயினுங்க. ஒரு மீடியம் சைஸ் சரடு கூட போட்டுக்கலாம். லாங்காக இருக்கும் உங்களுக்கு. 30 இன்ச்சஸ் செயின் 599 ரூபா தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது எஸ் மாடல். எல்லாமே 30 இன்ச்சஸ் செயின். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நல்ல ஒரு எஸ் மாடல். இது நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங். 30 இன்ச்சஸில் இந்த மாடல் தாங்க நிறைய பேர் கேட்பாங்க. இதுவுமே 599 தான். தேவைப்படுறவங்க இந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 599 மட்டும்தான்.
நெக்ஸ்ட் நல்ல ஒரு பெரிய சைஸ் ஆப்பிள் செயின் சொல்லுவாங்க. இது லோட்டஸ் செயின் சொல்லலாம், ஆப்பிள் செயின் சொல்லலாம். நிறைய பேர் இந்த கலெக்ஷன்ஸ் புக் பண்ணுவாங்க. நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ், இதுலேயே சைஸ் இருக்குங்க. மீடியம் சைஸு, சின்ன சைஸு. இது கொஞ்சம் நல்ல ஒரு தெருப்பாகவே இருக்கும் பேட்டர்ன் உங்களுக்கு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சிங்கிளாக பார்க்கும்போது நல்ல டிசைன்ஸ் தெரியும். Apple chain, S model chain, அதுலேயும் பாருங்கள் எஸ் ஒன்று ஷைனிங் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பேட்டர்னு. 10 பிடி செயின் தான் கேரண்டி. இது மட்டும் உங்களுக்கு வந்து 650 வரும். 650 ரூபா வரும் ஒரு செயினோட விலை. 650 வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதிலே ஒரு சிங்கிள் லூப் டாலருமே ஆட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது 699 வருங்க ஹோல்சேல் ப்ரைஸில். க்யூட்டாக இருக்குது பாருங்கள் இந்த டாலரு. நல்ல ஒரு லீஃப் பேட்டர்ன் மாதிரி சிங்கிள் லூப் டாலரில் இந்த எஸ் மாடல் செயின், ஐம்பொன் செயினை ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா 699 தான் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துருக்கோங்க. வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 699 மட்டும்தான். 10 பிடி செயின் தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த செயின் ரொம்ப அழகாக இருக்குங்க. 10 பிடி செயினில் ப்ரிட்டி கலெக்ஷன் சொல்லலாம். ஒரு மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப் ட்ராப்ஸ் பேட்டர்ன் மாதிரி டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். எப்பயுமே இருக்க மாடல் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்கள். சூப்பர் ஃபினிஷிங்ஸ் பேட்டர்ன் உங்களுக்கு. தின் பேட்டர்ன். சரடு கூட மெலீஸாக ஒரு செயின் போடணுன்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். டெய்லி வேர், ரெகுலர் வேர் கண்டிப்பாக பண்ணலாங்க. இது 550 ரூபா மட்டும்தான். 550. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஹார்டின் ஷேப் மாடல் இப்போ பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு 30 இன்ச்சஸில் ஹார்டின் மாடல். இதுவுமே ஃபாஸ்ட் மூவிங். எல்லோரும் திருப்பாக இருக்குன்னு புக் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். ஹார்டின் ஐம்பொன்னில் கேரண்டியில் வரும். சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹார்டினில் உங்களுக்கு பின்னல் வச்ச மாதிரி பேட்டர்ன் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. 599 தாங்க கொடுக்குறோம். 599 ரூபா தான். இதிலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓம் டாலர் கஸ்டமைஸ் பண்ணியிருக்கு. பேட்டர்ன் பாருங்கள். ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். அதே 10 பிடியில் ஐம்பொன்னில் ஹார்டின் மாடல். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 699 ரூபா வரும். ஓம் டாலர் நல்ல ஒரு பெரிய சைஸ் ஓம் டாலருங்க. நல்லாயிருக்கும் உங்களுக்கு 30 இன்ச்சஸ்.
சாரிங்க, ஒரு சின்ன கரெக்ஷன், 750 வரும். ஏன்னா ஓம் டாலர் உங்களுக்கு பிக் சைஸ் இது ரொம்ப 750 ரூபா வரும். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய செயின் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1 கிராம் மாடல் செயின். நீங்கள் ஐம்பொன் செயினுக்கும் நம்ம 1 கிராம் மாடல் செயினுக்கும் நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். இது 1 கிராம் மாடல் ஃப்ளவர் பேட்டர்னில் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. 8 புடி செயின் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபார்மிங் செயின் மாதிரி சூப்பராக இருக்கும். பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம் 550 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ளவர் பேட்டர்ன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 8 பொடி செயின் ஹாட்டின் பேட்டர்ன். இதெல்லாம் வந்து கெட்டி ஐம்பொன் செயின். நம்ம சரடு கூட ஒரு செயின் போடணும் நம்ம ஃபங்க்ஷன்ஸ்க்குனால் இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணலாம். ஹாட்டினும் நல்ல ஷைனிங் ஒர்க் கொடுத்து உங்களுக்கு பேட்டர்ன் இருக்குது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோங்க. ஏன்னா இது கெட்டி செயின், ஐம்பொன் செயின் 550 ரூபா வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே அரும்பு மாடல் இருக்குது. இது கேரளா பேட்டர்ன் சொல்லுவாங்க. நம்ம எப்பயுமே நம்ம கொண்டு வர மாடல் ஹாட்டினில் கொடுத்துருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது 499 தான் வரும் உங்களுக்கு. ஐம்பொனில் கேரண்டி செயின் 499. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் நல்லா தெருப்பாக இருக்குங்க. இந்த செயின் சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த சரடு கூட போடும்போது ரொம்ப நல்லா ப்ரெட்டியாக இருக்கும். சூப்பர் ஃபினிஷிங், நல்ல ஓவல் ஷேப்பில் நல்லா ஷைனிங் ஒர்க் கொடுத்து பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. 550 ரூபா வரும். 550 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். 550 ரூபா. இந்த மாதிரி பாக்ஸ் கட்டிங் செயினுமே ரெகுலராக செயின் கலெக்ஷன்ஸில் இது வாங்குறாங்க நிறைய பேர். ஏன்னா அது நல்லா இருக்குது சரடு கூட போட, டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஏன்னா சூப்பராக இருக்கும். வேர் பண்ணும்போது நிறைய பேர் நாங்கள் பார்த்துருக்கோம், ரொம்பவே நல்லாயிருக்கும் நெக்கில் இருக்கும்போது. இது நம்ம 30 இன்ச்சஸ் 550 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 24 இன்ச்சஸ் 500 மட்டும்தான். பாக்ஸ் கட்டிங் செயின் 550, 10 பிடி வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது கோதுமை. ஆஸ் யூஷுவல் எப்பயுமே பார்க்குற கோதுமை செயின் கேரண்டி மீடியம் சைஸ் கோதுமை 500, 8 பிடிங்க. 10 பிடியில் 550 ரூபா வரும். இதே நம்மக்கிட்ட 10 பிடியிலுமே அவைலபிள் 550ங்க. 30 இன்ச்சஸ் 550, 24 இன்ச்சஸ் 500 வரும். இது 8 பிடி தான் 499 வரும். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ஓவல் ஷேப், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது 30 இன்ச்சஸ் செயின் ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே ஓவல் ஷேப்பில் ஷைனிங் கட் கொடுத்துருக்காங்க. 10 பிடி 30 இன்ச்சஸ் செயின் கேரண்டியில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 599, 599 ரூபாய். நம்ம 700க்கு கொடுத்துருந்தது எல்லாமே இப்போ வந்து நம்ம 600க்கு தான் கொடுக்குறோம். நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம இப்போ கொடுத்துட்ருக்கோம்.
இது கேரண்டி பாக்ஸ் கட்டிங் செயின். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். பாக்ஸ் கட்டிங் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். ஒரு 3 சவரத்தில் பேட்டர்ன் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் இருக்குது. 8 படியில் 24 இன்ச்சஸ் செயின் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 499 ரூபாய் மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜிக்ஸாக் செயின் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது பாருங்கள். லைட் வெயிட்டுங்க, சூப்பராக இருக்கும். நெக்கில் இருக்கிறதே தெரியாது. நியூ டிஃப்ரென்ஸாக இருந்துச்சு உங்களுக்கு. டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு கொடுக்குறோம். 399 மட்டும்தான். தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஐம்பொன்னில் கேரண்டியில் தான் வரும். 399. இந்த செயினும் 8 பொடி செயினுங்க. நம்ம 10 படியில் இதே மாடல் இப்போ பார்த்தோம் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. சூப்பராக இருக்குது பாருங்கள். ப்ரிட்டி செயின், ஓவல் ஷேப்பில் நல்ல ஒரு ஷைனிங் கெட்டி செயின் சூப்பராக இருக்குது பாருங்கள். கேரண்டி செயின் மாடல் ரொம்பவே நல்லாயிருக்கு. நம்ம சரடு கூட ஒரு செயின் போனால் இந்த மாதிரி நம்ம சிம்பிளாக வேர் பண்ணிக்கலாம். நீங்கள் சீல் செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். கேரண்டி சீல் செக் பண்ணி கூட 550 ரூபா வரும். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் கட்டிங்கில் 18 இன்ச்சஸ் ஓம் டாலர் கொடுத்துருக்கோம். கஸ்டமைஸ் பண்ணியிருக்கு. இந்த பாக்ஸ் கட்டிங்கே பார்த்திங்கன்னா நல்லா தெருப்பான ஒரு செயின். பாக்ஸ் கட்டிங்கில் மெலீஸ் வரும். இது நல்ல ஒரு தெருப்பான ஒரு 18 இன்ச்சஸ் கோல்டில் வரா மாதிரி ஹெசூக்கு 916ல் பேட்டர்ன் வரா மாதிரியே ஓம் டாலர் வேலும் மயிலும் 499 வருங்க. 18 இன்ச்சஸ் செயின் ரொம்பவே நல்லாயிருக்கும், க்யூட்டாக இருக்கும். அழகாக 18 இன்ச்சஸ் ஒர்க் பண்ணிக்கலாம், கம்ஃபர்டபுளாக இருக்கும் உங்களுக்கு. 499 மட்டும்தான். இந்த மாதிரி 18 இன்ச்சஸ் வேணுன்றவங்களும் புக் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பிள் செயின்லுமே பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்திருக்கும். இது ஷார்ட் செயின் மென்ஸும் யூஸ் பண்ணலாம், மென்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுவுமே ஹாட் செல்லிங் தான். இது உங்களுக்கு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்கும். எஸ் மாடல் செயின் நிறைய பேர் 18 இன்ச்சஸில் புக் பண்ணுற ஒரு மாடல். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 350 ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். 350 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பட்டை செயின் நிறைய பேருக்கு பிடிக்குங்க. கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது எல்லாமே நியூ அரைவல்ஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள் பேட்டர்ன். ஒரு 3 சவரத்தில் திக்னஸில் எடுத்து போட்டால் எப்படி இருக்குமோ ஐம்பொன்னில் கேரண்டி செயின், 8 பிடியில் 24 இன்ச்சஸ் செயின் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் டாலரும் ஆட் பண்ணிக்கலாம், ப்ளெயினாகவும் வேர் பண்ணிக்கலாம். 450 ஹோல்சேல் ப்ரைஸ்க்கே கொடுத்துட்றோம். 450 ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது இந்த துளசி மாடம் செயின் 8 பிடியில் நான் சொல்லியிருந்தேன் 450. இது எல்லாமே ஐம்பொன்னில் கேரண்டியில் வந்துடும். கண்டிப்பாக டெய்லி வேர், ரெகுலர் வேர் கண்டிப்பாக பண்ணலாம். ஏன்னா கேரண்டி செயின்றதுனால உங்களுக்கு ஃபேடாக வாய்ப்பு இல்லை. ரெகுலர் வேர் பண்ணிக்கலாம். மெயின்டெனன்ஸ் பொறுத்து உங்களுக்கு நல்ல லாங் லாஸ்டிங்காக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். 450 ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது 30 இன்ச்சஸில் நியூ மாடலுங்க. இதுவுமே நியூ கலெக்ஷன்ஸ், ட்ராப்ஸ் வச்ச மாதிரி ஓவல் ஷேப்பில். இது எல்லாமே லைட் வெயிட் செயினுங்க. நீங்கள் சரடு கூட போட்டிங்கன்னா கழுத்தில் இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நம்ம அப்படியே கொடுக்குறோம் 550 ரூபா.
நல்ல ஒரு நியூ மாடல் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு செயின் மட்டும் முகப்பு லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம். பால்ஸ் வச்ச மாதிரி பாக்ஸ் கட்டிங்கில் முகப்பு வச்சுருக்கு. இது 550 வருங்க. One second. AD stones balls வச்சு இது பாருங்கள். இது நாலு பால்ஸுமே வந்து கோல்டன் பால்ஸ், நடுவில் இருக்கிறது மட்டும்தான் ஏடி ஸ்டோன்ஸ் பால்ஸு. ரொம்ப நல்லாயிருக்கும். 580 ரூபா. ப்ரிட்டி கலெக்ஷன் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். 550 எட்டு பிடி செயின். அதிலே வந்து பிளெயின் பாக்ஸ் கட்டிங் நிறைய ஹாட் செல்லிங். இதுவுமே எப்பயுமே மூவ் ஆகிற ஒரு மாடல். பாக்ஸ் கட்டிங்கில் முகப்பு, பிளெயின் முகப்பு 499, 499 ரூபாய். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank.